அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. துன்பங்கள் ஏற்படும் பொழுது ஓத வேண்டிய துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பம் ஏற்படும் பொழுது இந்த துஆவை ஓதுவார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய 6346வது ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். நம்மில் அதிகமானவர்கள் பல நேரங்களில் துன்பங்களை அனுபவிக்கிறோம். இந்த நபி வழியை அடிப்படையாக கொண்டு இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய மனதிற்கு நாம் அமைதியை ஏற்படுத்திக் கொள்வோம். மிக பெரும் அரசனாகிய அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்து விட்டோம் என்ற நிம்மதி நம்மை அந்த துன்பத்திலிருந்து வெளியேறுவதற்கு உதவி செய்யும். லா இலாஹ இல்லல்லாஹுல் அதீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹு அதீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்பங்கள் ஏற்படும் பொழுது ஓதக்கூடிய பிரார்த்தனையாகும். இதன் பொருள், கண்ணியமிக்கவனும் பொறுமை மிக்கவனுமாகிய அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. அரியாசனத்தின் அதிபதியாகிய அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் சிறப்பான அரியாசனத்தின் அதிபதியுமாகிய அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை என்பது இந்த பிரார்த்தனையின் பொருள். அன்பிற்குரியவர்களே, இந்த பிரார்த்தனையின் வாசகத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் ஹதீசுகளில் பார்ப்பதன் மூலமாகவோ அல்லது இந்த ஆடியோவை திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாகவோ மனனம் செய்து ஓதி வருவோம். துன்பங்களிலிருந்து அமைதி பெறுவோம். மீண்டும் ஒரு முறை இந்த பிரார்த்தனையை பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.